தல அஜித்குமாரோட அறுபத்தி நாலாவது படம் வந்து குட் பேட் அக்லி. குட் பேட் அக்லி அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹிந்தியில் ஆல்ரெடி இந்த படம் வந்து ஒரு சக்கப்போடு போட்ட படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன், இவர் வந்து தலையோட தீவிர ரசிகர், இவர் வந்து தலையை வச்சு இயக்குறார் அப்படின்னா வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். ஒரு மிகப்பெரிய ஒரு மாசாக தான் இந்த படம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது ajith ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்தாக அமையப்போகுது. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு போன நிலையில் தல அஜித்குமாருக்கு வந்து வித்தியாசமான ஒரு டைட்டிலில் இதுவரைக்கும் இது மாதிரியான ஒரு டைட்டிலில் தல ajithkumar நடித்தது கிடையாது. ஆதிக் ரவிச்சந்திரன் தலையோட தீவிர ரசிகர், இவர் வந்து செதுக்க போகிறார். ஜூன் மாதத்துலேருந்து ஷூட்டிங் ஆரம்பித்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தைப்பொங்கல் அன்னைக்கு விருந்தாக வரப்போகுது. ஆல்ரெடி விடாமுயற்சியோட ஷூட்டிங் வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு. அஜித்தோட போர்ஷன் எல்லாமே முடிஞ்சதுனால கூடிய விரைவில் வந்து இந்த படத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். Thank you.